எல்லாருக்கும் வணக்கம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராம்நாட்டில் இருந்து உச்சப்பள்ளிக்கு போகிற ஊர் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோழிங்கெல்லாம் நிறையா இருப்பாருங்க. கோழிங்கெல்லாம் நிறையா இருப்பாருங்க. இந்த கோழிங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து நேர்த்தி விட்டுருக்காங்கன்னு நேர்த்தி விட்டுருக்காங்க. அப்படியே குட்டி கோழி குஞ்சு எடுத்துன்னு வந்து விட்டுட்டு நேர்த்தி விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ராம்நாட்லேருந்து நான் தங்கி இருக்கிற இடத்துல இருந்து உச்சப்பள்ளிக்கு வர சமயத்தில் இந்த இந்த கோயில் பேர் வந்து வந்து கருத்தாங்குழி தர்ம முனீஸ்வர ஆலயம் ஏந்தல். ஊர் பேர் வந்து ஏந்தல். இது இது இந்த கோயிலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கோழிங்களை வந்து நேர்ந்து விட்டுடுறாங்க. அந்த கோழிங்க தானாக பெருசாகிட்டு அது என்ன எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா அவங்க அந்த என்ன ஃபங்க்ஷன் டைமில் பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு கிராமம். இது ஒரு அற்புதமான இடம். நிறையா கோழிங்க நான் போட்டோம்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். போயிட்டு திரும்பி வர டைமில் கோழிங்க கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது எங்கோ மேய போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இது ராமநாதபுரத்துலேருந்து உச்சப்பள்ளிக்கு போகிற வழி. இது ஏந்தல் சொல்கிற ஒரு ஊரில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் மட்டும்தான் இந்த ஊரில் நான் பார்த்த வரையும் நிறைய கோழிங்க வந்து நேர்ந்து விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கோழிங்க இருக்குது. இப்போ காணோம், காலையில் பார்த்தேன், இப்போ காணோம். சில கோழிங்க தான் இருக்குது.